ஏய், இவன் ஆள் புரியாத பையனா?
என்ன எடுத்தா?
அச்சா வேஸ்ட் பாத்துதா பாத்துடா.
வாங்க, ஏன் அப்படியா?
ஏய், அதை அப்படியே விட்டுது, இப்படி எடுத்து பாத்துடா. முறுக்குல எடுத்து பாத்தீங்களா? ஏய், இதால மீன் மாமா எடுப்பா. எப்படி பத்துறானக்கா?
ஏய், ஒன்றும் இல்லை, ஏன் அப்படியா? வாடா.
ரெண்டாவது குச்சி ஆடு.
ஏய், இவன் ஆள் புரியாத பையனா? இல்ல இல்ல.
மண்டாயிரா.
யார் ஈது மேல, ஈது மேல, ஈது மேல.
இது மேல உரா உரா.
ஏய், இங்க வைடா, மேல எடுத்தியா?
கேன பாத்துங்க, கேன பாத்துங்க.
கேன் யாருதுடா?
ஒரு ஆள் கையில வேண்டாம், மீன் தருப்பா.
என்ன மீனா? என்ன என்ன? ஏய்,
ஆமா. மண்டாயிரா.
தூடா.
கை சர்வீஸ் என்ன பண்ணுவ? திரும்பி ஓட்டுற மீன்.
நான் ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா
மீன் பாரு.
என்ன புரியா கேமரா?
ஓட்டியா ஓட்டியா கேமரா ரெக்கார்ட்லேயே விடா. என்ன பண்ண பண்றான் அவன்? கட்ட பண்ண யாரு? அதே சும்மா சும்மா தள்ள விடு விழுது.
ஏ புரியா இதா?
ஏன்டா
அவரு இறங்கும் போது இது பண்ணி அவரா?
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் உங்கள் ஷார்க் பாய்ஸ் கேப்டன் தினேஷ் துணையோடு இப்போ நாங்கள் எண்ணெய் கப்பல் கிட்ட வந்திருக்கோம். இதில் வழக்கமாக நைட்டில் மீன் பிடிக்கிறது தான். என்ன செய்தின்னு தெரியல, வந்திருக்கோம். கூட இருந்த நண்பர்கள் என்ன சொன்னாங்க, மீன் மிச்சமாக கிடைக்குது கிடைக்கல அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி சொல்லியிருக்காங்க. வந்திருக்கோம். நம்ம கடலில் கச்சா எண்ணெய் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்ட போய் பார்ப்போம். நம்ம நேரம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக மீன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆ, எல்லா இதுலேயும் வரும் புனல் மாதிரி சூப்பராக அடித்து பறக்கூடும். சவாட்டிக்கா சவாட்டிக்கா லோடு ஏற்றுறான் தெரியுதா, எண்ணெய் ஏற்றுறான் தெரியுதா, டீசல் ஏற்றுறான் தெரியுதா, பம்பு வச்சு.
ஆடியா நிறுத்துறா நிறுத்துறா. டேய் உயிரா உயிரா போடுது.
என்ன எடுத்தேன் லூப்ரிகேஷன் ஏற்றுறான் பாரு, கச்சா இது டீசல் ஏற்றுறான் போல வேலை ஓஸ் போட்டு.
சென்ட்ரல் ஊச கட் பண்ணிட்டாங்க.
அது பாரு, நான்
அதுதான் கிரேனு சென்டராக இருக்குது இல்லை, அதுதான் ட்ரில்லரு. அப்படியே உள்ளே இருக்குது. எவ்வளோ ஆயிடுதுமா இது? பாதி உள்ளே இருக்குது இப்போ.
இது கிடையாது, கால் கப்பல் கிடையாது.
ஏய் கால் காப்படுறேன், எங்கே பாடுறா?
ஏய் கால் இல்ல, கால் மேல வந்து
ஏய் இந்த சென்டராக இருக்குதுல்ல, இது உள்ளே இறங்கும்.
கால் கப்பல் இல்லை.
விடுங்க, நம்ப மாட்டேன்.
டேய் அது உள்ள காலம் தான் இறக்கி வச்சுக்கிறாங்க கீழே.
ஏய் இது சென்டராக இருக்குல்ல, ஃபுல்லாக காலம் அது.
பாதி உள்ள போயிறாங்க.
அது எவ்வளோ ஆயிடுதுமா அது?
பாய் காக்கா பேர் மேலே வந்தார்.
அவன் எங்கேயும் இருப்பான்டா, அவன்லாம் மோசமானவன்.
இங்கே வாழ்றாங்க இங்க
காக்கா இதுல கப்பல்லே இருக்குது.
ஆமாம் வா மச்சான், அப்படியே கிட்ட வா, டேக் போட்டு கிட்ட வா.
போகிற இந்த கிளம்பு உள்ள இதுவாகுது ஆப்ரேட் ஆகுது.
வாடா கிட்ட வாடா, அவன் கிட்ட வா.
கால் கப்பல் இல்லை, இது கால் கப்பல்னா யார் மூழ்கிடுச்சு.
நீ உனக்கு எதாவது புரியுதா இல்லையா? இங்கே பாரு, இந்த டவர் இருக்குல்ல பெருசா, அந்த டவர் முக்கால்வாசி தண்ணியில் இருக்குது இப்போ செட்டாகவே.
அதான் காலை கிளம்பி அவனுக்கு அது உள்ள இருக்கு.
ஆமாம்,
அதான் கேபிள் எவ்வளோ கேபிள் இப்போ காட்ட வந்துடுறேன். அது உள்ள எதுவுமே இல்லையே.
அப்படியே முக்கால்வாசி உள்ளே இருக்குது, அப்படியே செட்டாக ஏறும், இன்னும் ஹைட் ஏறும். போட்டு கப்பை கிளம்புறா பார்த்தா வச்சுக்க போகிறான்.
போதும் பாரு, இந்த போது தர்றா
இந்த மாதிரி நடுவில் பெரிய ஓட்டை அங்கே போகிறான், இந்த மாதிரி பெருசாக ஓட்டை சென்டராக வச்சுப்பான்.
கால் கப்பல்
சொன்னால் அடங்க மாட்டான் போல. அதான் ஏய் அங்கே ஓட்டிக்கெல்லாம் கப்பலை தூக்கி மேலே வச்சுருந்தான்.
ஒண்ணுமே சொல்லு போய்
அந்த கப்பை ஓட்டு மொத்தம் வாங்கி போகிறான். அந்த கால் மட்டும் கீழே சென்டராக, கால் மட்டும் கீழே, கப்பையாக ஒரு அடி மேலே இருந்தது. பேசக்கூடாதா? எடுத்துனா வரா கேப்டன் எங்கே இருக்கிறீங்க?
அனல் போறான்டா டேய், ஏதோ கத்துறான்டா டேய்.
அவன் வேலை பார்த்துன்னு இருக்கான்.
ஆண்டியா
ஆ இல்லை இருக்கிற இடத்துல குத்துரு,
எல்லா இடத்துலயும் லைட் தான்ப்பா, லைட் இல்லாத இடமே இல்லடா.
குத்து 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 குத்து, அவன் தள்ள குத்து, தள்ளு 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 குத்துக்கு.
ஒரு ஆள் கூட காணோம். இன்னும் சுத்தி மாசம் கிட்ட தான் இருக்கு, இவனுங்கிட்ட தான் இருக்கு.
சேஃப்டியும் போட்டு
ஏய் அதுதான் ஆளு பேச தப்பு போறது.
எமர்ஜென்சி தாங்க. அது பின்னாடி ரெண்டு
எமர்ஜென்சி அவன் துரத்துவான்.
இங்க ரெண்டு, அந்த சைட்ல ரெண்டு, இந்த சைட்ல ரெண்டு. மேல போது நிறைய இருக்கும். கேங்க ரெண்டு போட்டாங்க.
இதான் ஹெலிகாப்டர் இறங்குறது. அது அந்த
ஆ ஃப்ரண்ட்டில்.
ஒரு ஹெலிபேட் தெரியுதா இல்லையா?
ஆமாம் ஆப்ரேட்டர் பார்த்தியா? ஆ ஃபோர்கில் ஆப்ரேட்டர் பார்த்தியா? உட்காந்து ஜம்முனு இவ்வளோ ஹைட்டில்.
அவர் லட்சம் கணக்கில் போது
எங்க எவனும் வெளியே காணா, எல்லாம் தூங்குறானோ தெரியுதா? கிளாஸை ஏற்று விட்டு.
ரஜினா
அதுதான் அடிக்கல, அதை பண்ணி அடிக்கிறதா?
எது?
அடியில் நீட்டாக இருக்குது.
ஆமாம், அது வெயிட் இருக்கும். இது ப்ரொப்பலரு, இந்த இலை மாதிரி போட்டுருவோம்ல, அது கீழே ப்ரொப்பலர் இருக்கும்.
சைடு போட்டு விலங்கு
விலங்க தள்ளுறதுக்கு போகிறது. ஆமாம், ஹைட்ராலிக் ப்ரொப்பலரு.
இன்னொரு துணி போட்டு எடுத்து வரலாம் பாய். மரமுல என்ன இருக்கா பாய்?
தண்ணி கேனு போட வந்தவன் ப்ரோ. ஃபோக்கஸ் பார்த்தியா மேலே எவ்வளோ ஒரு ஃபோக்கஸ் அடிச்சான்னு வச்சுக்க, அது பளிச்சுனேன். இப்போ எங்கே இருந்தாலும் அடிக்கும்.
ஏதுடா அதை
அது பெருசாக அதான் ஃபோக்கஸு.
ஐயோ
நம்ம ஊர் லைட்டர்ஸ் வச்சுருப்பான் அந்த மாதிரி இது பாரு. அருமையான வியூடா, சூப்பராக இருக்குடா.
இது ஆங்கிறாடா.
ஆ இல்லை, அது தூண்டி போடுற திட்டம் ஆங்கிறமா இல்லை வெடிக்கலண்ணா. நான் அது அங்கே போய் பேச டப்பிங் போட்டோம், நானும் தீபக் டப்பிங் போட்டோம். ஆ
என்ன எழுதி
என்ன எழுதிருக்க? தருபாய் டீப் வாட்டர் KG 1.
இங்க ஒரு பெப்பர், அங்க இங்க ஒரு இலை இருக்கு, அங்க விலங்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காக்கா இருக்கும், புறா வந்து உட்காரோம் சில நேரத்தில். கடலில் காக்கா வாழ்கிறதுக்காக கட்டி விட்ருக்காங்க அந்த கப்பல்.
காக்கா நிறைய இது மாதிரி இடத்துல தான் தச்சான்ட்டாங்க தலைவர் காக்கா அன்னைக்கு.
வந்து மாட்டு நம்பிட்டு வந்து மாட்டான்.
ஆ புறா உட்காரோம் சொன்னேன். எங்க
காக்கா
மாட்டிட்டா
வரட்டும் வரட்டும், பனி வரட்டும்.
என்ன சிரிக்கிற? கீழே வந்து கப்பலுக்கு கிட்ட தாழ கப்பலுக்கு உராசி
மாட்டிச்சா?
மாட்டல மாட்டானு.
நான் பேர் தனியா பண்ண தாழ விடு பையன். நீ போட்டுக்கிட்டே விடுற.
மட்டுப்பாங்க இருக்குமா இப்ப?
இந்த தோணி எடுத்து வந்துக்கிறாங்க இப்போ.
சொப்ப.
ஏம்மா சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வச்சிருவோம் கட்டில். சாப்பிடுங்க. மீன் ஆயிரத்தி நல்லா இருக்காது சரிதா? சூடாகல சாப்பிடுறோம், சாப்பாடு சாப்பிடுறோம்.
ஆமா, சாரி போயிட்டா
செம்மையா இருக்கட்டேன், ஜோலிக்குது.
அப்போ அந்த ரெக்கடை அவன்கிட்ட கொடுத்துட்டாண்டா. ஏய், அந்த ரெக்கடை அவன்கிட்ட கொடுத்துட்டாப்பா.
ஆ
இல்லை கொடுத்துரு.
ஆ
இதெல்லாம் தட்டு போடா டேய்.
நல்லா தானே சொல்கிறேன், கட்டி விட.
தட்டுங்க தட்டுங்க
கட்டுங்க.
தட்டுங்க.
மீன் வச்சுக்கலாம்.
மச்சி
ஏய் ஏய் திரும்ப வத்தல்
வர வர மீன் தர வாங்கடா வரே. ஏய் வரா
கரண்டி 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 காட்டு.
இவங்கிட்ட போறா.
கையில் எடுத்து போடுறேன்.
மச்சான் இவங்கிட்ட கூட மச்சான் மீனா.
ஆ
ஏய் அவர் பாயாரா
சாப்பிட்டு பாரு. மீன் டேய்.
என்ன மாட்டேன், என்ன ஒன்றும் புரியல எனக்கு எப்பா.
காட்டுறா வரா வாங்கலாம்.
ஏய் டேய் வான்றாரா
சூப்பர் மீன் தரல.
தங்கச்சி தூக்குறா.
மூஞ்சே தெரியாது.
ஏய் மூணு ரெண்டு வாசுறா. ஏன் வருமானுங்க? கப்பல் எங்கடா?
செம சூடு.
வாங்க மேல பாருங்க. கட்டி போடுறா.
என்னடா
வாங்க வாங்க.
வாங்க போயிடுவா. Amazing taste.
இருடா, நான்
வேற மாதிரி வேற மாதிரி.
இந்தடா கேட்ச் ப்ரோ.
மசாலா மசாலா மசாலா
மசாலாலாம் போட்டுதா? மசாலா போடாத வரும்.
பாதாம்.
நீ மாதிரி வடிடா பா, டெய் மாதிரி வடிடா அப்படியா?
ஆமாடா. வாங்கிட்டே இருப்பாங்க.
கேமரா ஹாங் ஆயிடு பதிலா ரொம்ப நேரம் எங்க கொஞ்சம் காட்டாதுடா.
வாங்கிட்டே தான்டா. நீ சாப்பிட்ற, நீ சாப்பிட்ற.
வாயில விட்டுதான்.
என்னடா மீனா வேற வேறடா.
ஆயா நீ சாப்பிட மீன்.
சாப்பிட்ற.
ஏய் மச்சான் அவருக்கு
சாப்பிட்ற. என்ன என்ன என்ன
சாப்பாடு போடுற சார் அடி பைத்தியம்.
எனக்கு தட்டை சாப்பாடு போகிறேன், எத்தனை பேர்
யாரே அஞ்சாம
எத்தனை போயிட்டா திரும்ப ரிட்டர்ன் வரணும்.
என்ன காலையா பசி.
ஐயோ ஐயோ, மாட்டிச்சா? இது ஒட்டில் போயிடுச்சுன்னா மாட்டிக்க ஒட்டில் இருக்கும். விடாத, பண்ண விடாத, பண்ண விடாத, பண்ண விட்டா ஓடி சுரி போயிடும்.
நீ பாத்து பாத்து பின்னாடி பாத்து.
சைஸான முடி.
மண்டா மண்டா விட்றா.
மண்டை ஏறா.
சொல்ல தட்டு குடியா, சொல்ல தட்டு தட்டு குடி, ரெண்டு தட்டு குடு. சொல்ல
எனக்கு எனக்கு வணக்கம் ஷார்க் பாய்ஸ். நாங்க இல்ல தெரியல.
தெரியல.
வணக்கம் ஷார்க் பாய்ஸ். நாங்க நைட்டு கடலை தங்கி அழகா மீன் பிடிச்சி சாப்பிட்றோம்.
கப்பல் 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 போட்டு
கப்பல் பக்கத்துல போட்டை கட்டிருக்கோம் இப்போ நாங்கள்.
சத்தமாக பேசு, ஏன் இல்லை ஏன் இல்லை சத்தமாக பேசு.
ஹாய், நாங்கள் உங்கள் ஷார்க் பாய்ஸ். இப்போ நைட்ல சாப்பாடு என்ன பண்றோம், மீன் மடக்கண்டில் மீனை வறுத்து சாப்பிட்றோம்.
கப்பல்
பசங்க ரொம்ப டயர்டா இருக்காங்க, அதனால வறுத்து கொடுத்துட்டு எனர்ஜி ஆக்குறேன். அதுக்கப்புறம் சொந்தம் பிடிப்பாங்க பசங்க. அதையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.
கப்பல் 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 கப்பல்
இது புண்ணியப்படாத கப்பல். இது
கப்பல்ல கயிறு கட்டி நேரம்.
பண்ணு பண்ணு பண்ணு, அதெல்லாம் பண்ணு.
சாப்பாடு தூக்குங்க.
பாக்கி வெட்டுப்பா.
கட்டை கையில ஏறா. கட்டை எங்க?
இந்தா.
பண்ணு
இதே மாதிரி பிடிச்சா போதும், காலையில கேட்டு
பண்ணு விடாது. பண்ணு கீழே பாண்டியா, ஏன் கட்டை பண்ணுங்க, எடுத்து கொடுக்குறேன் பையன்.
செமையாக பண்ணி வச்சுருக்காங்க போட்டு.
சார்ஜ் வேறு.
நான் ஃபுல்லா டைட் ஆயிட்டேன் பையன். படம் பண்ண போறேன்.
இதே
நான் 200 மீன் தான் பிடிக்கிறேன்.
கொட்டி விடு, கொட்டி விடு, டக்கு டக்குன்னு ஐஸ் போடு.
சூடால இருக்கிறது பாத்தீங்களா? உயிரா
அவர் தான் அவரு என்னதான் சொல்லு.
உள்ள நல்லா காய்ச்சுறே.
காலையில கழிச்சிரு, காலையில கழிச்சிரு. சொசைட்டி மீன் எடுத்து போறேன்.
கையில அள்ளி தள்ளுற, அந்த பக்கம் இந்த பக்கம் அள்ளி தள்ளுறா.
என்னங்க எடுத்து போற, எடுத்து போற.
பாரு
கழிச்சு காய்ச்சிரு.
கையில கையில தள்ளி விட்றான்.
மீன் எடுத்து வர போறேன். என்ன
எல்லா பக்கம் தள்ளி விடு, அந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி விடு.
அடே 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 அடே
ஆயுதத்துல போன கீழே
அடி அடி
போதும் விட்றாங்க.
அடே அடே.
அது தடுப்பு.
ஏய் நீ பண்ற வேலை சரியில்லை தானே? விட்றா கம்முன்னு.
இல்ல நீ விட, அவன் எடுத்து ரெண்டு பேரும் ஃப்ரீயா இருக்கிறான்ல,
வீட்டுக்கு அடிப்பாங்க, வீட்டுக்கு அடிப்பாங்கடா. மீன் நல்லா தேவையில்ல. அவன் எடுத்து போட்டு போறாங்க.
இந்த தொடு.
உள்ள உள்ள எடுத்து போடுங்க. சின்ன பெரிய மீன்லாம் உள்ள தள்ளுங்கடா, சைடுல தள்ளுங்க.
இந்த வாரம் போடு. மேக்ஸிமம் இந்த வாரம் போடு. அவத்தியா உன் பக்கம் பாரு, உன் பக்கம் போடுற மீனை உன் பக்கம் உள்ள
அவன் போனான், அவன் தர எடுத்து போனான்.
சொரா சொரா மீன் அண்டி போடா.
வாயா
பெரிய மீன் கூட சொல்லுடா.
பெரிய மீன் லாஸ்ட் அது.
ஏமா எண்ணி பாரு, அப்பதான் ஒரு கணக்கு. ஒண்ணும் இல்ல. 5 8 10 மீன். 10 மீன் போடு. மீன் ஏண்டி நான் ஒண்ணு ஏண்டிடா? கை போட அப்படியே இழுத்து போய். என்ன சொன்னது என்ன?
என்னடா
23 மணி இல்ல 23.
எத்தனை மீனா?
ஐசு கொட்டு, ஐசு கொட்டு, ஐசு கொட்டு.
இது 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 எடுத்து உள்ள எடுத்து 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 எடுத்து.
ஏய் விட்றா, அதான் கரெக்டா விட்றா.
அப்படியே விட்டுற,
விடு விடு விடு.
சரி விடு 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 விடு.
மீன் விட்டுற அப்படியே.
தொடு அது.
ஏய் அது மேல அப்படியே அது ஐஸ் போடும்போது இது மேல ஐஸ் போட்டு விடு.
ஐஸ் ஐஸ் போடுற, அதுல ஐஸ் போட்டு இதுல ஐஸ் போடுறேன்.
ஐஸ் ஐஸ் கிடைக்குதா?
மீன் எத்தனை நண்பா?
நீ ஐஸ் போடு.
சுரா டக்கு டக்கு அள்ளி கொட்டு. தட்டு தட்டு கொஞ்சம் தட்டு எடுத்து சஞ்சு.
நீ
கரையாது
தட்டு தட்டு.
நீ எத்தனை வேண்டாம்.
அதுதான் டப்பு டப்பு கொண்டு விடுறா.
அது ஓரமாக கிட்ட அங்கேயே கிட்ட.
எட்டு எட்டு எட்டு.
கேட்டா கேட்டா
நீ எத்தனை மீன் தானே கேட்டுக்கிற?
ஐஸ் அடிக்கிற மாதிரி ஐஸ் எடுத்து வச்சு போறாங்க.
23. எத்தனையா? 23.
எடுத்து கடை எடுத்து தண்ணி வந்து எடுத்து போடல.
22.
டேய் வாரி கொட்டுறா டேய். சூறு சூறு கட்டுறா டேய்.
சொராத மாதிரி ஒண்ணுல தேனா? சொராத ஒண்ணுல தேனா?
டேய் சுரா இது டேய் பேட்டு சார்ஜ்
ஏய் போன் கவர் இது பாரு.
வாரி பாருடா, மீன் அடிக்கணும்.
போடணும்டா. இன்னொரு பேட்டு சார்ஜ் இதா?
இருக்கு இருக்கு.
எத்தனை? 82.
நான் ஈசி தராங்க, குத்தி கிஞ்சி போடுறேன். அவன் வேற வீடியோ எடுத்துக்கிறான்.
அந்த வாரம் போடுறா.
ரெண்டு வீடியோ ரெக்கார்ட் வச்சுக்கிறான்.
புரியல.
ரெக்கார்டு
சார் அந்த வாரம் மீனே போல போகிறோம்.
ரெண்டு சைடு காய்ச்சி தள்ளு, காய்ச்சி தள்ளு.
மேல போய் வரலாம். ஆட்டுல போயிட்டு போய் மேல.
அது 22.
அங்க போனாலே தெரியும்.
கூட மீன் பிடிச்சிருந்தாலாம்.
வேணா பிடிச்சிடலாம், வேணா பிடிச்சிடலாம்.
காக்கா வரணும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
மண்டா கால் ஊத்தி பாரு, இந்த வாரம் போடு.
அந்த வாரம் வணித்துல எடுத்து ஓரம் வைடா. அதை வணித்துல எடுத்து ஓரம் வைடா. காலையில இருந்து பாசமா பார்த்தேன். கொலை பண்ண முடியும்.
எடு. நான் பிடிச்சிடறேன், நான் பிடிச்சிடறேன், நான் பிடிச்சிடறேன், நான் பிடிச்சிடறேன்.
பாரு, குஞ்சு பாரு, அதான் கை.
ஐஸ் பாரு, கணக்கா ஆயிடுச்சுன்னா மூடு எடுத்து அப்புறம் குறை கரையா போயிட்டாங்களா?
இரு இரு.
ஏய், அதெல்லாம் கூலி எங்க இருக்கு விட்றா.
நீ கொண்ட புடி போடு.
இல்ல பையன், குறை குறைய போய் தேத்திட்டே ஐஸ, புரியுதா?
பாண்டியா உள்ள மேல தள்ள என்ன வாய் தரே பண்ண நல்லது தானே நம்மளுக்கு. போறா போற, பாரு போறா.
ஒரே அடியா போற பையன்.
ஐஸ் நிறைய போறே. ஐஸ் என்ன சின்ன மீனா இதுனா? போடு போடு, நான் பாரு போடு.
நிறைய
அதான் சொன்ன கம்மியாக கம்மியாக இது
வர்றா போற. அதிர்ஷ்ட கவனிக்கிறான் பாரு.
ஏய், இப்ப வர்ற வீடியோ.